மரணங்கிறது சத்தியம் இல்லை. மனித வாழ்க்கையில் வந்து எப்படி ஜீவிதம் சத்தியமோ அதே மாதிரி மரணம்ங்கிறது சத்தியம். இந்த மரணம் தனக்கு ரொம்ப அன்பான ஒருத்தருக்கு ஏற்பட்டுச்சு, சம்பவிச்சதுன்னா சுவாமி கண்ணீர் விட்டு அழுததை நான் பார்த்துருக்கேன். ஒரு நண்பர் இறந்துட்டார். சாமி மேலே மிகுந்த பக்தியுடைய நண்பர். சாமி அந்த நண்பரை பற்றி சொல்லும்போது, அந்த நண்பர் வந்து எங்கள் அப்பா அடைஞ்சிட்டாரு, now he is worshipable, பூஜைக்கு தகுந்தவர்னு சொன்னார். அப்பேற்பட்ட நண்பர் அவர். அந்த நண்பருடைய மனைவி, அம்மா, அப்பா, சகோதரி இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அப்போ சுவாமி வந்து அந்த நண்பரை பற்றி ரொம்ப மனமுருகி கண்ணீர் சிந்தி அவரை பற்றி பேசிக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த நண்பருடைய அம்மா வந்து கேட்குறாங்க, சுவாமி நாங்கள் தான் பற்றுள்ளவங்க, இந்த தேகப்பற்று உள்ளவங்க, சொந்த பந்தம் இது இந்த பற்றெல்லாம் எங்களுக்கு நிறையா இருக்குது, நாங்கள் அழுறதுல ஒரு விதமான நியாயம் இருக்குது, நீங்கள் பற்றற்றவராச்சே, உங்களுக்கு எதிலையுமே வந்து இந்த பற்றே இருக்காதே, தேகப்பற்றே உங்களுக்கு கிடையாதே, நீங்கள் ஏன் சாமி கண் கலங்குறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. சுவாமி ரொம்ப அமைதியாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு சிகரெட்டை ஒன்று எடுத்து பற்ற வச்சுட்டு அவர் கண்ணீரை அவர் சாயில் அப்படி துடைக்கிற அழகு இப்படி துடைச்சிக்குவார். துடைச்சிட்டு மெதுவாக ஒரு சின்ன ஒரு சிரிப்பு, அது ஒரு வேதனையான சிரிப்பை சிரிச்சுட்டு சொல்லுவார். ராமாயண கதையை எடுத்து உதாரணமாக சொல்கிறார். வாலி இறந்துடுறான். வாலி இறந்த துக்கம் தாங்காமல் தாரா ரொம்ப அழுகிறா. தாராங்கிறது வாலியினுடைய மனைவி. ஆனால் அந்த தாராவே பெரிய ஞானி, அவளே பெரிய ஞானி. அவளுக்கு சமாதானம் பண்ணுறதுக்காக அத்தனை பேரும், அவன் மகன் அங்கதன் முதற்கொண்டு எல்லாருமே வந்து அவனை சமா அவளை சமாதானம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அவள் சமாதானமே ஆகலை. எல்லாரும் சேர்ந்து ராமன்கிட்ட போய் சொல்கிறாங்க. ராமன் வந்து நேரில் வந்து சமாதானம் சொல்கிறதுக்காக வர்றாரு. சொல்கிறாரு, தாரா நீ ஒன்றும் சாதாரணமாக இல்லை, நீ பெரிய ஞானி. வாலி இந்த சரீரம்னு நீ நினச்சின்னா இந்த சரீரம் என்னைக்குனாலும் அழிஞ்சு படக்கூடிய சரீரம் அது. ஆக ஒரு அழியக்கூடிய சரீரத்துக்காக நீ அழலாமோ? அந்த காரணத்துக்காக நீ அழ வேண்டிய அவசியம் இல்லை. இன்னொரு வகையில் பார்த்தீங்கன்னா வாலி அந்த பரமாத்மா, அவனுக்குள்ளே இருக்கிறது அந்த பரமாத்மா. அந்த பரமாத்மாவுக்கு பிறப்பும் கிடையாது, வளர்ப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. எப்பயும் இருக்கக்கூடிய வஸ்து, எப்பயுமே இருக்கக்கூடிய வஸ்து இல்லைன்னு நினச்சி ஒரு மாயையில் உட்காந்து அழுறதும் தப்பு இல்லையா? உன்னை தேத்திக்கோமான்னு சொல்கிறாப்புல. அதுக்கு தாரா பதில் சொல்கிறா, ராமா நீ சொல்கிறதெல்லாம் சரி, ஆனால் அந்த அழியக்கூடிய அந்த வஸ்துக்குள்ள, அந்த அழியக்கூடிய அந்த சரீரத்துக்குள்ள அந்த அழியாத அந்த பரமாத்மா இருக்கும்போது வாலிங்கிற ஒரு ரூபம் இருந்ததே, இனிமேல் அந்த வாலிங்கிற ரூபத்தை நான் இனிமேல் எங்கே பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுறாளாம். சொல்லும்போது சாமி கண் மறுபடியும் கலங்குது. கலங்கிட்டு அவர் சொல்கிறாரு, அந்த நண்பனை இனிமேல் நான் எங்கே பார்ப்பேன், எப்படி பார்ப்பேன்?
ஸோ டெத்தை அதையும் கலங்குவார் கலங்குவார். தனக்கு ரொம்ப மிகவும் பிரியப்பட்ட ஒரு நண்பனுடைய மரணத்தில் அவரும் பங்கெடுத்துக்கிறார், கலங்குறார். ஆனால் அந்த கலங்கள்லேயும் ஒரு ஞானம் இருக்கும், அந்த ஒரு துக்கத்துலேயும் ஒரு ஞானம் பரிணமிக்கும், அந்த துக்கத்துலேயும் அந்த இயற்கையினுடைய அந்த சிருஷ்டியினுடைய அந்த பரிணாமத்தை வந்து அழகாக விவரித்து சொல்லிடுவார். இதில் நம்ம அடக்கி அடம்பிடிச்சு இல்லை இதெல்லாம் ஒரு ஃபிலாசபைஸ் பண்ணி இது அப்படி இல்லை இப்படித்தான் அப்படின்னு சொல்லி அடம்பிடிச்சு பண்ணுறதெல்லாம் அவருடைய வேலை இல்லை. உண்மையை அப்படி பட்டவர்த்தம் வெளிப்படுத்தவர் தான் ஞானி. அப்பேற்பட்ட ஞானியாக இருந்தவர் நம்ம சுவாமி. அதெல்லாம் நினச்சி நம்ம ரொம்ப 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 கர்வப்படணும், பெருமைப்படணும். இப்பேற்பட்ட குரு நமக்கு கிடைச்சிருக்காருன்னு கர்வப்படணும், பெருமைப்படணும். அதனால் டெத்துங்கிறத பற்றி சுவாமி நிறையா பேசியிருக்காங்க. இன்னொரு உதாரணம் ஒன்று சொன்னாங்க. டெத்தை பற்றி அடிக்கடி இவர் பேசிகிட்டே இருக்கார் சாமின்னு ஒரு மனைவி வந்து கணவனை பற்றி குறை சொல்கிறாப்புல. எப்போ பார்த்தாலும் சரி சாவு சாவுன்னு பேசிகிட்டே இருக்காரு. அம்மா அவர் இந்த சாவை பற்றி பேசலாமா, அவர் ஜெயகிருஷ்ணமூர்த்தி சொல்கிற சாவை பற்றி பேசுகிறாருமா. அவர் எப்படி சொல்கிறாருன்னா, உயிரோடு இருக்கும்போதே ஒருத்தன் சாவை அனுபவிச்சிடணும்னு சொல்லுவார், அதை பற்றி பேசுகிறாருமா. While one is alive he should die. One எப்போ உயிரோடு இருக்கமோ அப்பயே இறந்துடணும், ஆனால் உயிரே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தன்மையை உங்கள் வீட்டுக்காரர் பேசுகிறாருமா, அதனால் கவலைப்பட வேண்டாமா அப்படின்னு சொல்லுவார். ஸோ ஜெயகிருஷ்ணமூர்த்தி பார்வை என்ன? When you are alive you should feel the death, you should realise the death. அப்போ டெத்துக்கு என்ன அர்த்தம்? நம்முடைய கான்சியஸ் எம்டினஸ் ஆயிடுச்சுனாவே டெத்து தான். அப்போ நம்முடைய கான்சியஸ்னஸ், நம்முடைய தாட் ப்ராசஸ், இதெல்லாம் நம்முடைய செல்ஃப் ஐடென்டிஃபிகேஷன், நம்முடைய சுய அடையாளங்கள், இதெல்லாம் போயிடுச்சுனாவே டெத்து தான். அந்த டெத்தை நம்ம உயிரோடு இருக்கும்போதே அனுபவிச்சிடலாமே. இது ஒரு வகையான ஞானிகளுடைய பார்வை. சுவாமியுடைய பார்வை அந்த ஒரு இழக்கமாக, ரொம்ப ஒரு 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 புனிதமாக, ஒரு அது எப்படி சொல்கிறது, ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு காருண்யத்தில் வரக்கூடிய ஒரு ஒரு கிரேஸ்ஃபுல் ஒரு எக்ஸ்பிளனேஷன். அதுக்கு ராமாயணத்தை உதாரணம் எடுத்து சொல்கிறது. ராமனே வந்து சொல்லியும் கூட அதை தாராங்கிற ஞானி எப்படி வியாக்கியானம் பண்ணுறாங்கிறத சொல்லிட்டு அதை ராமனும் ஒத்துக்கிட்டு போகிறானே, எவ்வளோ பெரிய சமாச்சாரம் அது. ஸோ இந்த டெத்தும் கூட நமக்கு ஏதோ ஒரு வகையில் சாமி பாடமாக எடுத்து நடத்திட்டு தான் போயிருக்கார்.